ஒரு தரமான ஹாரர் த்ரில்லர் படம் மாட்டிக்கிச்சுங்க. இந்த படத்தை மட்டும் நீங்க தனியா நைட்டு ஹெட்போன் போட்டு பாருங்க, அப்புறம் தெரியும் பேயோட பயம்னா என்னன்னு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன பர்பிகுலா, இதுக்கு இன்னொரு பேரு கூட இருக்குங்க, சுகர் மில். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஒரு கிராமத்துல இருக்கிற பசங்க பொண்ணுங்க இவங்க எல்லாரும் ஆள் நடமாட்டமே இல்லாத சுகர் ஃபேக்டரிக்கு வேலைக்கு போறாங்க. அங்க இருக்கிற ஒரு லேடி இவங்க எல்லாருக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை சொல்றாங்க. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஸ்டே பண்ணக்கூடாது, ஒன்பது மணிக்கு மேல வீட்டை விட்டு வெளியவே வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு நைட் ஹீரோயின்ட்ட பேய் வருது. அவங்கள நல்லா பயமுறுத்தி சுகர் மில்லுக்கு அவங்கள தனியா கூட்டிட்டு போகுது. அதுக்கப்புறம் நடக்கிற பயங்கரமான அமானுஷ்யம் கலந்த விஷயம்தான் இந்த படத்தோட ஸ்டோரிங்க. இந்த படம் வந்து ஒரு ஜின்ன பத்தியான கதை தாங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் பேய் வர்ற சீனெல்லாம் அப்படியே அள்ளு விட்டுருங்க. எரிஞ்ச மூஞ்சியோட வர்ற பேய்களா இருக்கட்டும், தலையே இல்லாம முண்டமா வர்ற பேயா இருக்கட்டும், இதெல்லாம் விட ஒரு ஜின் வருங்க. அந்த ஜின்னு வரக்கூடிய சீன்கள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே அரண்டு போயிருவீங்க, அந்த அளவு கொடூரமா இருக்கும். செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா எதனால இந்த பேய் இவங்க எல்லாரையும் துரத்துது அப்படிங்கிறத சூப்பரா ரிவீல் பண்ணுவாங்க. அதுல ரெண்டு பேரு ராணி பேய் இருந்த இடத்துக்கே போய் சேட்டைகள் பல பண்ணிட்டு அவங்களுடைய நகையவே திருடிட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் இருக்கு பயங்கரமான விஷயங்கள்லாம். இந்த படம் வந்து யூடியூப்ல இருக்குங்க, ஆனா தமிழ் டப்ல இல்லைங்க. இந்த மாதிரி மூவி அப்டேட்ஸுக்கு நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிருங்க.